பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து அதற்கு தன்னால் ஏதேனும் தீர்வு காண முடியுமா என்று, தீர்வு காட்ட முடியுமா என்று எண்ணி ஒரு கவிஞன் கவிதை வடிப்பான் என்றால் அந்த கவிதை தான் காலம் கடந்து பேசப்படக்கூடிய தகுதியை பெறும். மகாகவி பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் போன்ற கவிஞர்கள், கவியரசர் கண்ணதாசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் எல்லாம் திரைப்படங்களுக்கு அந்த காட்சிகளுக்கு ஏற்ப பாடல்களை எழுதினாலும் அதையும் தாண்டி அவருடைய சிந்தனை, அவருடைய அனுபவங்கள் தோய்ந்த உண்மைகள் இன்றைக்கும் கூட அந்த பாடல்களை நாம் எண்ணி மகிழக்கூடிய விதத்தில் அந்த பாடல்கள் அமைந்திருந்தன. இன்று திரைப்படங்களுக்கு பாடல் எழுதக்கூடிய கவிஞர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள், என்ன அந்த பாடலில் அவர்கள் உணர்த்துகிறார்கள் என்பது புரிய மாட்டேன் என்கிறது. அதே வந்து மியூசிக்கிலே வந்து இசை வந்து அந்த பாடலை வந்து சாகடிக்கிறது. கவியரசர் கண்ணதாசனுடைய ஒரு கவியரங்க விழா காரைக்குடியிலே நடைபெற்றது. கவியரசர் இளந்தேவன் என்ற ஒரு பெரிய கவிஞர், அவருடைய தலைமையில் வந்து ஒரு நான்கைந்து கவிஞர்கள், அது நானும் பாடினேன். கண்ணதாசனை வந்து பாட்டு எழுதும்போது விஸ்வநாதன் ராமமூர்த்தி மெத்தை வச்சு அவரை வந்து படுக்க வச்சு உட்காந்துருவாரான், அந்த மத்தியில் படுத்துக்குவாரான். இயக்குனர் வந்து காட்சி என்னங்கிறத சொல்லுவாரான். அதை கேட்டுக்கிட்டு உள்வாங்கிட்டு அவரோட க பேசிக்கிட்டே இருப்பாரான். என்ன பேசிக்கிட்டே இருப்பான்னாக்கும் பேசி முடிச்ச உடனே கவிதையாக சொல்லுவாராம். அப்படியே அவருடைய இந்த ரெண்டு மைண்டு மாதிரி வந்து ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார், உள்ளுக்குள்ளேயே அவர் கவிதை உணர்வு ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்படி அப்படி எழுதினவர். அதான் நான் சொன்னேன், மெல்லிசை மன்னர்கள் அன்று உனக்கு மெத்தை விரித்து படுக்க வைத்து உன் காலடிக்கு கீழ் அமர்ந்து கவிதை வரம் வேண்டி நின்றார். மெல்லிசை மன்னர்கள் அன்று மெத்தை விரித்து படுக்க வைத்து உன் காலடிக்கு கீழ் அமர்ந்து கவிதை வரம் வேண்டி நின்றார். அதனால் உன் பாட்டு வரிகள் பல்லக்கில் பவனி வந்தன, இசை ஒதுங்கி நின்று ஏவல் செய்தது. அன்னைக்கெல்லாம் வந்து பாட்டு நல்லா கேட்கணும், இசை வந்து அந்த பாட்டு வரிகள் வரும்போது இசை வந்து லேசா போயிடும். இன்னைக்கு பாட்டையும் கேட்க முடியல, கவிதையும் கேட்க முடியல. உன் பாட்டு வரிகள் பல்லக்கில் பவனி வந்தன, இசை ஒதுங்கி நின்று ஏவல் செய்தது. ஆனால் இன்றோ எங்கள் இசையமைப்பாளர்கள் அடிக்கின்ற அவிதை அடிக்கின்ற அடியில் கவிதை மட்டுமல்ல கவிஞனும் காணாமல் போய்விடுகிறான் அப்படின்னு பாருங்க.
உண்மையிலே வந்து மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் இருபத்தி மூணு யாருமில்லை கேட்டு வயிற்றிலேயே கழுவதற்கு வாய்ப்பறியா ஏழைகளின் துயர் போக்கும் வழியறிந்து துணிவுடனே பாடிடுவேன். இயலு மட்டும் அறியாமை இம்மண்ணில் மறைவதற்கு முயற்சி செய்து பாடிடுவேன், முடிவில் வெற்றி பெற்றிடுவேன். எதிர்காலம் ஒளிமயமாய் அமையும், அதற்கு என் பாட்டு உரிய துணை புரியும். நான் அதற்குத்தான் பாடுகிறேன் பாட்டு, பயன் அடைவார்கள் சிலரேனும் கேட்டு. ஜாதி பேய் ஓட்டுகின்ற சவுக்காகும் என் பாட்டு, பேதமெனும் மாளிகையை பிளக்கும் என் கவி வேட்டு. நீதியிலா நெஞ்சினுக்கு நெருப்பாகும் என் கவிதை, பாதகரை மாய்க்கின்ற படைமுரசு என் எழுத்து. நாளை வரும் உலகேனும் மாறும், அந்த நல்லுலகம் என் பேரை கூறும். நான் அதற்குத்தான் பாடுகிறேன் பாட்டு, பயன் அடைவார்கள் சிலரேனும் கேட்டு. இதுதான் நான் பாடினேன்.